அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Follow Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. என் தாய் தமிழ் மீது ஆணையாக நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பேன்னு சொல்லிட்டு லாஸ்டா சகோதரர் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அண்ணா, உலக அரசியலை பத்தி பேசுங்க, யூஎஸ் வந்து நம்ம மேல பொருளாதார தடை விதிச்சிருக்கான், சைனா அடுத்து என்ன பண்ண போகுது, நம்ம மோடி அடுத்து என்ன பண்ண போறோம், இதை பத்தி தான் பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நமக்கு உள்ளூர் அரசியலே எங்க தத்தக்க புத்தக்கா இருக்கு, இதுல உலக அரசியலை பத்தி நம்ம என்னத்தை பேச அப்படின்னா, இந்த உலக அரசியலை விட இந்த உள்ளூர் அரசியலை நம்ம பேச வேண்டியது முக்கியமான விஷயமா இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் வந்து அரசியல் மேதாவியான்னு கேட்டா படித்த மேதாவியா ஒரு சுக்கும் கிடையாது. நமக்கு நான் வந்து ஒரு சாமானியனா எனக்கு தோன்ற விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க, சரினா எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதை எடுத்துக்கோங்க. சாமானியனா மேக்சிமம் எல்லாருக்கும் தோணக்கூடிய கேள்வி தான். ஆனால் நம்ம எல்லாரும் சிந்திக்காம இருக்கிறதுனால இதை வந்து நம்ம மறந்துடுறோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம நீங்கள் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட்டு தூய்மை பணியாளர்கள். ஓகே, இன்னைக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், எங்களை வந்து தனியார் ஆக்குறாங்க, எங்களுக்கு சரியான சம்பளம் தர மாட்டாங்க, வேற கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்கறதுனால நாங்கள் இத்தனை பேர் வேலை இழக்கிறோம் அப்படின்னு. ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள்ங்கிறது அந்த அந்த குப்பைகளை நீக்கிறது, அந்த வேலைகளை செய்யறது வந்து நம்ம எல்லாரும் எடுத்த உடனே போய் செஞ்சிருவோமான்னு கேட்டால் கிடையாது. எப்படியாவது வயிற்ற கழுவணும்டா, காசு வேணும்டா அப்படின்னு நினைக்கிறவங்க பாவங்கள் அந்த வேலையை வச்சுருக்காங்க. அத்தனை பாவங்களை நம்ம அரசாங்கம் உருவாக்கி வச்சிருக்கு, அதில் பெருமைப்படணும். மிக்க மகிழ்ச்சி. அத்தனை பாவங்கள் வந்து இருக்கிறாங்க. அத்தனை பாவங்களும் இந்த வேலைக்காக ஏன் போராடினாங்கன்னா, அந்த வேலையை வச்சு மாடை மாளிகை கட்டிடுவாங்க, கூட கோபுரம் கட்டிடுவாங்களான்னா கேட்டால் கிடையாது. ஒரு மூணு வேளை சாப்பிட்டுருவாங்க, அதை தவிர அவங்களால அதை வச்சு வேற ஒன்றும் பண்ண முடியாது. பாவங்களையும் பச்சை பாவங்கள். அந்த பாவங்கள் இவ்வளவு போராட்டம் பண்ணியும் அதுக்கு வந்து தலை சாய்க்காம அது இப்படித்தான் இருக்கும், அப்ப பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அப்படின்னு பேட்டி கொடுக்கும்போது அப்படி அப்படின்னு வருது. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா காலங்காலமா சுதந்திரம் இந்தியாவில் இருக்கு, நாளைக்கு சுதந்திர தினம், சுதந்திர இந்தியாவில் இருக்கின்றோம், கொடியை ஏத்துங்கடா, முட்டாயை தின்னுங்கடா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்மளை நாமளே ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ஆட்சிங்கிற வார்த்தையே நான் வந்து வெறுக்கிறேன். இப்போ சமீப காலமா ஆட்சிங்கிற வார்த்தையை வெறுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, என்ன ஆளுறதுக்கு இன்னொருத்தன் யாரு? என்ன ஒருத்தன் ஆளுறான்னா நான் அடிமையா இல்லையா? கரெக்டா? என்ன ஒருத்தன் ஆளுறான்ப்பா, அப்ப நான் அடிமையா இல்லையா?
இதுதான் கேள்வி. மக்களாட்சிங்கிறது என்ன? மக்களே மக்களுக்காக மக்களால் செய்யும் ஆட்சி. நாம எல்லாரும் சேர்ந்து வரி கட்டுறோம், நம்ம காசை கொடுக்குறோம், ஒரு அரசாங்கங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்குறோம், நமக்கு தேவையான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து நமக்கு தேவையான எல்லா சம பங்கீடையும் பண்ணி தரதுக்காகத்தான் இதை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இதுல வைக்கக்கூடிய எல்லாருமே அரசியல்வாதிகளும் அரசாங்க அதிகாரிகளும் யாருன்னு கேட்டா நமக்கான வேலையாட்கள். That they are only a servants. ஆனா ஆட்சி அதிகாரங்கிற பேர்ல நான் பல காலமா இவங்களை நம்ம ஆண்டுகிட்டு இருக்காங்கிறது உண்மை. ஏன்னா இன்னைக்கு நீ ஒரு அரசியல்வாதியை பார்க்க போனாலும் சரி, ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போனாலும் சரி, நம்மள என்னை மாதிரியும் உங்களை மாதிரி ஒரு சாமானியனுடைய நிலை என்ன, நம்ம அங்க எப்படி நடத்தப்படுறோம், ஐயா அண்ணே சார் அப்படின்னு பயந்து பயந்து தான் நிக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். அப்ப காலங்காலமா இப்படி நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம எப்படி சுதந்திரம்னு பேர் வைக்க முடியும்? என்னைக்கு உண்மையிலேயே ஒரு கவுன்சிலரையோ ஒரு எம்எல்ஏயோ, டேய் இந்த வேலையை செஞ்சு தருவேன்னு சொன்னில்ல, நீ செய்யல, நீ சரியில்லை, எங்களுக்கு வேண்டாம், வேலையை போ, செய்யறவன் ஒருத்தனை கொண்டு உட்கார வை அப்படின்னு என்னைக்கு நம்ம வைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம சுதந்திர இந்தியாவில இருக்கோம்னு அர்த்தம். ஒரு ஆபீஸ்க்குள்ள போய் நமக்கு தேவையான வேலைகளை தைரியமா நின்று என்னைக்கு கேட்கிறோமோ, நம்ம ஏதாவது கேள்வி கேட்டா ஏய் உன்னை வெளியே தூக்கி போடு அப்படின்னு சொல்லாம என்னைக்கு இருக்கிறாங்களோ, என்னைக்கு நம்ம பயந்து போகாம தைரியமா போறோமோ அன்னைக்கு தான் நம்ம சுதந்திரமா இருக்கணும் அர்த்தம். மத்தபடி நம்ம இருக்கிற சுதந்திரம்லாம் சுதந்திரம் சொல்ல முடியாது. நிறைய பேர் உடனே வந்துருவான், வெள்ளக்காரன் நம்மளை எந்த பாடுபடுத்தினான்னு தெரியுமா, அதுக்கு இப்ப நம்ம எப்படி இருக்கோம் தெரியுமா, அதை விட இது பெட்டர்னு சொல்லதா சுதந்திரம். அவன் என்னைய செருப்பால் அடிச்சான், இவன் கையால தானே அடிக்கிறான் அப்படின்னு சொல்றது எப்படி சுதந்திரமா இருக்க முடியும்? என்னைய அடிக்கிறதுக்கே அடிக்கவே முடியாது அப்படிங்கிறது தானே சுதந்திரம். என்னைய நீ அடக்கி ஆளவே முடியாது. அவன் என் தலை மேல ஏறி உட்கார்ந்தான், இவன் என் தோள் மேல தானே உட்கார்ந்துருக்கான். நான் அது சுதந்திரமே ஆகாது இல்ல. நம்ம சுதந்திரம்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே, அடுத்த விஷயத்துக்கு வந்தோம்னா, இடைக்கட்டத்துல ஒரு அதிகாரிகிட்டயே நான் பேசினேன். அவர்கிட்ட வந்து கேட்டேன். நான் முதல் கேள்வி என்னன்னா, இந்த மது ஒழிப்புன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையிலேயே டக்குன்னு வந்தா சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இப்போ ஆஹ் சீமான் அவர்கள் வந்தா கூட என்ன சொல்லியிருக்கிறாரு, வந்த உடனே முழுமையான மது ஒழிப்பு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. பட் நாம அதை பத்தி புரிதலை உருவாக்கணுங்கிறதுக்காக நான் இதை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒரு அதிகாரிகிட்ட கேட்கிறேன், மது ஒழிப்பு முழுமையா சாத்தியமா இல்லையா? அவர் என்ன சொன்னாரு, நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் சாத்தியம் இல்லை. இப்போ டக்குன்னு இப்படி சாத்தியம் இல்லைன்னு சொன்னா அதெல்லாம் சாத்தியம் இருக்குது, இல்லாமலாம் ஒரு ஆள் சொல்லுவோம் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கும் புரியும். என்ன அப்படின்னா, நம்ம அரசாங்கம் நம்ம மேல பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து கடன் வாங்கி வச்சிருக்கு. நம்ம கஜானால காசு கிடையாது, மைனஸ்ல தான் இருக்கு. மைனஸ்லயே எக்கச்சக்க கோடிகள் இருக்குது. அப்போ இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா, மற்ற இடங்கள்லாம் எப்படின்னு தெரியல, தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஜர் ரெவன்யூ, பெரிய ரெவன்யூ எதுன்னு கேட்டீங்கன்னா டாஸ்மாக்.
சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். கேவலம். ஆ மேஜர் ரெவன்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா டாஸ்மாக். இப்போ இவ்வளவு கோடி ரூபா கடன்ல இருக்கும்போது இந்த டாஸ்மாக டப்புன்னு வந்து மூடினோம்னா என்ன நடக்கும்? இந்த இந்த அரசாங்கம்ங்கிற கட்டமைப்பே சீர்குலைஞ்சிடும். ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்காங்க, நம்மளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது ரெண்டாவது. ஏற்கனவே அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்களாம் அந்த ஒரு பிரச்சனை இருக்காது, அவனுக்கு சோத்துக்கு பிரச்சனை இருக்காது. நம்ம ரெண்டு வேளை சோத்துக்கே திண்டாடுற நிலைமையை உருவாக்கி போடுவாங்க. எல்லா விலைவாசி பொருளும் அதிகமாயிரும். டாஸ்மாக மூடணும், அதனால இதெல்லாம் விலையை கூட்டுறோம்னு கூட்டுவாங்க. நம்ம சோத்துக்கு எங்க போவோம்? புரியுதா? இப்படிப்பட்ட நிலைமை உண்டாகும். அப்போ பூரண மதவிலக்கு உண்டாக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே வந்த உடனே அந்த இதை ஸ்டாப் பண்ணாம அதை அதே அளவுக்கு ரெவன்யூ வரக்கூடிய இன்னொன்னு உருவாக்கணும். உருவாக்கிட்டு இதை ஸ்டாப் பண்றது சாத்தியம். ஆனா எதையுமே உருவாக்காம இதை ஸ்டாப் பண்ணிட்டு உருவாக்குங்கிறது எந்த சாத்தியமும் இல்லை அப்படின்னு வந்து சொன்னாரு. கரெக்ட். நான் ஒரு விஷயம் கேட்குறேன், கோடி கோடியா கடன் வாங்கியிருக்கு. கடன் வாங்கி நம்ம மக்களுக்கு எல்லாம் தங்கத்துல பொதிஞ்சு ரோட்டெல்லாம் நச்சு நாக்கி எல்லாம் சூப்பர் ஆக்கிட்டாங்களான்னு கேட்டா ஒரு சுக்கும் ஆகல. இன்னைக்கும் ரெண்டு வேளை ஒரு வேளை சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான் என் மக்கள், போராடிக்கிட்டு இருக்கிறான். நான் ஏன் சுதந்திரம் இல்லைன்னு சொல்றோம்னா, மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த மக்கள் போராடி பெறாங்கன்னாலே அங்க சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? நமக்கு தேவையானதை நம்ம கேட்டு பெறுறதுதான் சுதந்திரம். நமக்கு தேவையானதை நம்ம போராடி பெறோம்னா நம்ம அடிமையா தான் இருக்கோங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் இவ்வளவு பேரும் போராட்டம் நடத்துறான், இவ்வளவு நாள் போராட்டம் நடத்துறான். அப்ப என்னவா இருக்கும்? நம்ம அடிமையா இருக்கிறோம். ஸோ இது மாறுறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கணும். சரி, இங்க விஷயத்துக்கு வந்துருவோம். அப்போ கோடி கோடியா இருக்குது, மக்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டாங்களா? இவ்வளவு கோடி வாங்கி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்களான்னு கேட்டா ஒரு சுக்கு நடக்கல. அப்ப என்ன நடந்திருக்கு? இது எல்லாருக்குமே தெரியும். கீழே உள்ள கவுன்சிலர் இருந்து ஊராட்சி மன்ற தலைவர்ல இருந்து மேல இருக்கக்கூடிய பொறுப்புல உள்ளவன் வரைக்கும் அவன் வாங்குற சம்பளத்தை தவிர கோடிக்கணக்கில் ஆட்டையை போடுறானா ஆட்டையை போடுறாங்கிறது நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் என் மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஒரு எம்எல்ஏ கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கிறான். பினாமி பேர்ல இன்னும் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கிறான். இப்போ முதலமைச்சரை பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வச்சுக்கோங்களேன். அவருக்கு அவருக்கு இருக்கிற கோடிக்கணக்கான சொத்தை பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கோடி. இதை ஸ்பெக்ட்ரம் ஊழல், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், மக்களுக்கு மறதிங்கிறது ரொம்ப. இன்னைக்கு அந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் பண்ணவர் கூட ஜாலியா மேல நாடாளுமன்றத்துல இருந்துட்டு தான் இருக்கிறாரு. ஓகே, அந்த பணம் வந்து ஒரு பெரிய ரூம் நிறைய அடுக்குனா கூட அந்த பணத்தை வந்து அடுக்க முடியாதாம்பா, அவ்வளவு பணமாம்பா. சரி, அவ்வளவு பணத்தை ஆட்டையை போட்டு எல்லாரும் வச்சிருக்காங்களா? நான் என்ன சொல்றேன், சாதாரண ஒரு எம்எல்ஏ ஆட்டையை போட்ட காசு அவ்வளோத்தையும் புடுங்கின, ஆட்டையை போட்ட காசு, சம்பள காசு இல்லை, அவர் கொடுத்த சம்பளத்தை போக ஆட்டையை போட்ட காசை மட்டும் புடுங்கினாலே நம்ம கடன் இருக்குல்ல, எக்கச்சக்கமா வாங்கி வச்சிருக்க கடன், அதை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடலாம். ஒரு பத்து எம்எல்ஏவோட ஆட்டையை போட்ட காசை வாங்கினாலே மொத்த கடனே அடைச்சு போடலாம். இது உண்மை.
ஓகே, அவ்வளவு கோடி ரூபா கடன் இருக்குது. ஆனா அவ்வளவுமே எங்க போயிருக்கு அப்படின்னா மக்களுக்கு போகல, மக்களுக்கு செய்யப்படுகிறங்கிற பேர்ல அவன் அவன் பாக்கெட்டுக்குள்ள போயிருக்கு. இது இன்னைக்கு நடக்கிற ஆட்சியை சொல்லல, காலங்காலமா நடக்கிற ஆட்சியை சொல்றேன். காலங்காலமா வெள்ளக்காரன் ஆட்சி காலம் முடிஞ்சு அதே ஆட்சி ஆளணும், இந்த மக்களை ஆளணுங்கிற போர்வையில அந்த அந்த இந்த மக்களாட்சியை கொடுக்காம மக்களாட்சிங்கிற போர்வையில ஏமாத்தி ஏமாத்தி இன்னைக்கு வரைக்கும் இருந்து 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 ஆட்டையை போட்டு ஒவ்வொரு கட்சிகளும் மாறி மாறி வந்து நீங்க ஆட்டையை போட்டுட்டு இருக்கிறான். இந்த நிலைமை இன்னும் தொடருமானா தொடரும். இதுல மறதியை சுத்தி சொன்னோம்ல, மறதிங்கிறது ரொம்ப அதிகம் மக்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பேசின ஒரு சகோதரன், அவனை இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தல் டைம்லயும் நான் பேசியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலம் சூடு பிடிச்சிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட நாலு வருஷம் முடிஞ்சிச்சு, அஞ்சாறு வருஷம் முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல். சரிதானா? இப்போ கரெக்டா அந்த டைம்ல வந்த உடனே அவனுக்கு மறந்து போயிது பாருங்க. இவனே தான், இவன் இப்ப எப்படி சொல்றான் அப்படின்னா, ஸ்டாலினை விட எடப்பாடி பரவாயில்லை இல்லையா, நல்லா பேசுறாரு இல்லையா, ஆமா இல்லையா, நான் கேட்டேன் ஆமா இல்லையா அப்படி கேட்டு நான் விட்டுட்டேன். ஏன்னா இவனே தான் இதுக்கு முன்னாடி தேர்தல் நடக்கும்போது என்ன சொன்னான் அப்படின்னா, இந்த எடப்பாடியோட ஸ்டாலின் பரவாயில்லையோ, நான் அப்போ பரவாயில்லையோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவனே தான் என்ன சொல்றான் இப்போ இது, அதான் அந்த நாலு வருஷ பீரியட்ல அவனோட இவன் பெற்றுன்னு தெரிஞ்சுட்டு, அடுத்த இவனோட இவன் பெற்று, அப்ப இந்த ரெண்டு பேரையும் மாத்தி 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 கொள்ளையடிக்கிறதுக்கு, அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவன் கொடுத்துக்கிட்டு கடைசி வரை அவனுக்கு கீழே அடிமையாவே இருப்பானே தவிர இவன் வந்து உருப்பட மாட்டான். நான் அன்னைக்கு பேசுறேன், இது என்னை போல இருக்க சகோதரர்கள் சாமானியனுக்கு புரியும். நாம கொஞ்சம் கொஞ்சமா சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா மேபி நாம நம்மெல்லாம் போனதுக்கு பிறகு, நம்ம இருக்கும்போது இது சத்தியமா எனக்கு தெரிஞ்சு நடக்காது, நம்மெல்லாம் போனதுக்கு பிறகு நம்ம வருங்கால சந்ததி வந்து இந்த மாதிரி ஒருத்தனுக்கு கீழே ஆட்சிக்கு கீழே இல்லாம சுதந்திரமா இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டா? நாம சுதந்திரத்துல இல்லை, அதை நம்ம நம்ப போறது இல்லை. வேணா கொடியை மட்டும் மிட்டாய் தின்னுட்டு ஏமாந்திட்டு ஆய் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். நான் சுதந்திரமா இருக்கமான்னு கேட்டா சத்தியமா இல்லை. ஆஹ் இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன், நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்னா போராட்டம் பண்ணி ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம சுதந்திர இதுல இல்லை, சுதந்திரத்துல இல்லை. நமக்கு தேவையான வேலைகளை செய்யறதுக்கு தான் நம்ம ஆட்சியாளர்களையும் அதுல எல்லாருமே அடங்கும்பா. அதுல ஒரு ரூபா சம்பாத்தியம் பண்றவன்ல இருந்து ஒரு கோடி ரூபா சம்பாத்தியம் பண்றவன் வரைக்கும் எல்லாருமே நம்ம உருவாக்கி வச்ச அந்த கட்டமைப்புல இருக்கிற எல்லாரும் அந்த வேலை செய்யறதுக்கு வந்திருக்காங்கல்ல வேலையாட்கள், இந்த அரசாங்க அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் வேலையாட்கள் தான். இந்த சர்வன்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ரூபா சம்பாதிக்கிறவன்ல இருந்து ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறவன் வரைக்கும் ஒரே மாதிரி தான் அவன் ட்ரீட் பண்ணணும்.
ஓகே, எல்லா மக்களையும் சமமாக நடத்துவேன்னு சொல்லி தான் அவங்க வந்து என்னது பிரமாணமே எடுக்கிறாங்க. அப்படிங்கிற போதுல இந்த லாஸ்டா வந்து ஒரு நீதிபதி கூட சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து காசு உள்ளவனுக்கு தான் இருக்குது, மற்றவங்களுக்கு இல்லை அப்படின்னு. அது எனக்கு தெரிஞ்சு உண்மைதான். சட்டங்கள் எப்படி இருக்கணும், மக்களுக்கு என்ன வேணுங்கிறத பத்தி இருக்கணும். ஒருத்தன் தவறு செஞ்சா அவனுக்கு உடனடியா தண்டனை கொடுக்கப்படணும். ஆனா அங்க ஜெயில கட்டி வச்சு காலங்காலமா அவனுக்கு முட்டையும் சோறும் போட்டு அப்புறம் ரெண்டாவது பரவல விட்டு என்ன மண்ணாங்கட்டி சட்டம் இது? பாகுபலி படத்துல சொன்ன மாதிரி உங்கள் சட்டங்களையும் சாசனங்களையும் தூக்கி கடலில் எறியுங்கள் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. ஒருத்தன் கொலை பண்ணிட்டானா, நம்ம இப்ப லாஸ்டா கூட அந்த ஆணவ கொலை பண்ணிட்டான் அந்த சுஜித் பாய், அவனை என்ன பண்ணிருக்கணும்? அவனே நான் தான் கொலை பண்ணேன்னு ஒத்துக்கிட்டான். என்ன பண்ணிருக்கணும்? அவன் தற்காப்புக்காக கொலை பண்ண என்ன பண்ணிருக்கணும்? அவனை நடு ரோட்ல வச்சு அவன் தலையை வெட்டிட்டு சவுதியில் நடக்க மாதிரி போயிட்டே இருக்கணும், முடிஞ்சு. அதை கொண்டு போய் அங்க போய் போய் விசாரிக்கிறங்க பேர்ல இங்க கொண்டு போய் நாளை கொண்டு அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து அவனுக்கு வந்து சோறை போட்டு கறியை போட்டு சந்தோஷமா. ஆனா இதே இது ஒரு ஹெல்மெட்டுக்கு பிடிக்காங்க பாரு, ஹேய் வண்டியை தூக்குடா போடா உள்ள தூக்கி போடுறான் அவனை, என்ன என்னடா நீ யாரா நீ, அவன் பாக்குற பார்வையிலே நமக்கு சே என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். அப்போ இது சட்டங்கள்ல எக்கச்சக்க ஓட்டம் இருக்கு. காசு உள்ளவன் நல்ல நல்ல லெவல்ல வந்துடலாம், ஜம்முன்னு அப்படியே தப்பிச்சு வெளியே வந்துடலாம். காசு இல்லாதவன் அடிபட்டு உள்ள கிடக்கணும். இப்ப இதுக்கா நம்ம வந்து இந்த அமைப்பை உருவாக்கியிருக்கோம். நான் இதை அமைப்புன்னு தான் சொல்லுவேன். இதை அரசியல் ஆட்சியாளர்கள் அரசாங்கம்னு கூட எனக்கு சொல்லதுக்கு இப்போ உள்ள புரிதல்ல எனக்கு வந்து டவுட்டா இருக்கு. அரசாங்கம் அந்த சரியில்லை எனக்கு, இது எனக்கு எனக்கோ இதோ சரியில்லை படல. உங்களுக்கு இது தோணுதா? இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு தோணும்னு நினைக்கிறேன். இதை நம்ம எல்லாரும் சிந்திச்சிருக்க மாட்டோம். அப்பப்போ ஏதாவது அலுவலகத்துக்கு போகும்போது மட்டும், அங்க கையை கட்டி நிற்கும் போது மட்டும், என்ன சண்டை போட்டாலும் நம்ம மேலேயே பேன் பண்ணும்போது மட்டும் நமக்கு வந்து அந்த கோபங்கள் வந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல வருமானு கேட்டா வராது. இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு தோணும்னு நினைக்கிறேன். இன்றைய காலத்து இளைஞர்கள் எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு நமக்கு என்ன சப்போர்ட்டுக்கு என்ன கிடைக்கும், இந்த கட்சியில சேர்ந்தா நமக்கு சப்போர்ட் கிடைக்குமா, இந்த கட்சியில சேர்ந்தா நமக்கு ஏதாவது இது கிடைச்சிருமா அப்படின்னு அவன் அவனை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தவிர சிந்திக்க மாட்றாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குது, உண்மையிலே என்ன நடந்துட்டு இருக்குது, உலக அரசியலை பேசி என்னத்தை கிழிக்க போறோம், உள்ளூர் அரசியல்ல முதல் என்ன நடக்குதுன்னு நம்ம சும்மா சிந்திச்சா போதும். இது வந்து பெரிய ஒரு விஷயம் இல்லை, சும்மா சிந்திச்சா போதும், புரியும். ஓகே, இன்னைக்கு அந்த தூய்மை பணியாளர்களை இவங்க நடத்த அதுக்கு அவங்க பதில் சொல்லக்கூடிய விதம் எல்லாமே ரொம்ப சங்கடமா இருக்கு. பாவம், அதான் சொல்றோம்ல, அந்த மக்கள் வயிற்று சோத்துக்காக திண்டாடுதுப்பா, அதுக்காகத்தான்ப்பா அந்த வேலைக்கு கஷ்டப்படுது. அதான் அதுல கிடைக்கக்கூடிய சம்பாத்தியம் என்ன நினைக்கிறேன், ரொம்ப கம்மியான சம்பாத்தியம். அந்த சம்பாத்தியத்தை வச்சு என்ன பண்ணிட போறாங்க? அதை ஒரு பணி நிரந்தரம், நீ இந்த வேலை பாக்குற, இந்த வேலை பார்க்கறதுக்கு எல்லாரும் வரமாட்டான், ஃபர்ஸ்ட் எல்லாரும் வரமாட்டான். அப்ப அந்த வேலையும் பார்க்கறதுக்கு இந்த மக்கள் வருது அப்படின்னா எவ்வளவு கஷ்டமான நிலைமையில இருக்கும். அப்ப அந்த வேலையை பார்க்க வர்ற மக்களுக்கு என்னென்னமோ நிரந்தரம் போடுறீங்களா, அந்த இந்த வேலையில நீ சேர்றப்பா, இந்த வேலையை செய்யறதுக்கு வாராம்னாலே இவன் வந்து அரசு பணியாளர் தானே ஒரு இதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன, எங்களுக்காகத்தானே வச்சிருக்கீங்க. நீங்க ஆட்டையை போட மட்டும் எக்கச்சக்கமா ஆட்டையை போடுறீங்கல்ல, சொகுசு கார்ல தான் போறீங்க. இங்க சுத்தம் பண்றக்கூடிய அவன் இல்லைன்னா நாரி போயிரும். சென்னையில எல்லாம் தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா நாரி போயிரும்.
ஆனா இதை வந்து என்ன சொல்ற, இது தொடரதான் செய்யும். இது சரியாகாது. எல்லா விஷயத்துக்கும் இப்படி போராடிக்கிட்டே தான் இருப்போம். போராட்டம் வெற்றி பெறுமான்னு கேட்டால் வெற்றியெல்லாம் அடையாது. கடைசி வரைக்கும் ஏதோ ஒன்றை வச்சு மழுப்பி தேய்ச்சி அனுப்பி விட்ருவாங்க. இதுதான் நடக்கும். ஓகே, ஸோ எப்போ நம்ம ஆமா நம்ம மக்களாட்சியில இல்லை, நம்ம சுதந்திரத்துல இல்லை அப்படிங்கிறத உண்மையா உணர்ந்து அதுக்குன்னு எப்போ நாம சிந்திச்சு அதுக்கான முன்னெடுப்பை எடுக்கிறோமோ அப்போ இது மாறலாம். மற்றபடி இது மாறுமான்னா மாறாது. ஓகே, சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடிக்கடி எனக்கு தோணக்கூடிய விஷயங்களை நான் சொல்றேன். பார்ப்போம், எவ்வளோ நாள் இருப்போமோ அவ்வளோ நாள் சொல்லுவோம். ஓகே ஓகே டன். ஏன்னா காலங்கள் போயிடும். இந்த விஷயத்தை இனிமேல் இன்னொருத்தன் வந்து எடுத்து சொல்லணும். எவ்வளோ நாட்கள் அப்படியே ஓடிடும் இது. ஏன்னா நம்ம பழகிட்டோம் பார்த்தீங்களா, ரொம்ப நாட்களாக பழகிட்டோம். இது ரொம்ப வருடங்களாக பழகிட்டோம், ரொம்ப நூற்றாண்டுகளாகவே பழகிட்டோம். இந்த அடிமை தலையிலிருந்து நம்ம மீளதுக்கு நம்ம யோசிக்கவே இல்லை. எப்போ அன்னைக்கே பாரதி பாடினார், இந்த பாட்டை கண்டிப்பாக பாடணும்னு நினைச்சேன், பாடி முடிக்கிறேன். என்று தனியும் எங்களா, கரெக்ட், என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். மோகம், மோகம்னா ஆசை. எப்ப எங்களுடைய அடிமையோடைய ஆசை தீரும் அப்படின்னு கேட்கிறாரு. அடிமையா இருக்கிறதுல அவ்வளவு ஆசையா நமக்கு? புரிஞ்சுக்கோங்க, பார்க்கலாம். ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.